ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபது ஈராயிரத்தி இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கூடி வாழ்வோம், ஒருவரை ஒருவர் மதிப்போம். பொறாமை மற்றும் வெறுப்பின் விதைகள் முளைத்து தெள்ளிய அன்பின் ஓடை அடைபடுவதை தடுப்போம் என்பதே பண்டைய ரிஷிகள் குழந்தைகளுக்கு போதித்த பிரார்த்தனை. முதல் மூச்சிலிருந்து இறுதி வரை சிந்தனை, சொல் மற்றும் செயலில் யூனிட்டி, டிவைனிட்டி, சேரிட்டி, அதாவது ஒற்றுமை, தெய்வீகம், அறம் ஆகியவை இருக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய போதனையாகும். ஆசிரியர்கள் இந்த பாரம்பரியத்தை குன்றாமல் குறையாமல் குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்லும் போது நாட்டின் எதிர்காலம் மகத்துவமிக்கதாக இருக்கும். ஆசிரியர்கள் பொருளை கருத்தில் கொண்டு தங்களது ஆன்மீக பணியான கல்வியை சாக்குப்போக்கு சொல்லி தட்டி கழிக்கவோ ஒதுக்கவோ கூடாது. அவர்கள் சோதனைகளையும் வேதனைகளையும் பொறுமையாக தாங்கிக் கொண்டு தங்கள் பணியை மேலும் திறம்பட செய்ய வேண்டும். இதனால் இறைவனின் அருளுக்கு பாத்திரமாக முடியும். சமூகமும் அவர்களை மேலும் மதிப்பதற்கு கற்றுக்கொள்ளும். வெட்கமின்றி சுகத்தை அனுபவிப்பவனை விட மகிழ்ச்சியுடன் துன்பத்தை ஏற்றுக்கொள்பவனை உலகம் அதிகமாகவே மதிக்கிறது. தெய்வீக அருளுரை, செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. பொறுமை, விடாமுயற்சி மற்றும் சகிப்புத்தன்மையுடன் புனித ஆன்மீக பாதையில் செல்பவர்களால் மட்டுமே சாந்தியை அடைய முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.